இன்று ஏப்ரல் ஒன்று செவ்வாய்க்கிழமை புதிய மாதத்தில் நாடு பல்வேறு சட்டத்திட்ட மாற்றங்களை சந்திக்கிறது. அவை தொடர்பில் தொகுத்து தருகிறது இந்த பதிவு. ரெவென்யூ டி சாலிடரைட் ஆக்டிவ் சமூக நல கொடுப்பனவு ரெவென்யூ டி சாலிடரைட் ஆக்டிவ் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் சதவீதத்தால் அதிகரிப்புக்கு உள்ளாகிறது. வீட்டுக் கொடுப்பனவு இல்லாமல் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு யூரோ தொன்னூற்றெட்டு சென்ட் யூரோக்கள் பெற்றுக் கொண்டிருந்த குடும்பத்தினர் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தேழு யூரோ எழுபது சென்ட் யூரோக்களாக பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுகிறது. இன்று ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை முதல் இந்த கொடுப்பனவு அதிகரிக்கிறது. சுகயீன விடுமுறைக்கான ஊதியம். சுகயீன விடுமுறைக்காக வழங்கப்பட்டு வந்த ஊதியம் குறைக்கப்பட்டுள்ளன. ஏப்ரல் ஒன்று முதல் சுகயீன விடுமுறைக்கான ஊதியம் அடிப்படை சம்பளத்தில் ஒன்று புள்ளி நான்கு மடங்கினால் வழங்கப்படும். முன்னதாக இந்த தொகை ஒன்று புள்ளி எட்டு மடங்கினால் வழங்கப்பட்டு வந்தது. டெராசஸ் ஒவ்வொரு ஆண்டின் கோடை காலத்தின் போதும் நடைமுறைக்கு வரும் உணவக முற்றங்கள் அல்லது மொட்டை மாடிகள் டெராசஸ் இவ்வருடத்தில் இன்று ஏப்ரல் ஒன்று முதல் அனுமதிக்கப்படுகிறது. நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு பதிவு மேற்கொண்டு உணவகங்கள், சிற்றுண்டிச் சாலைகள், அருந்தகங்களில் முற்றங்களை அமைக்க முடியும். அக்டோபர் முப்பத்தோராம் திகதி வரை இந்த அனுமதி வழங்கப்படுகிறது. அதேவேளை ஒவ்வொரு நாளும் இரவு பத்து மணி வரை மட்டுமே இந்த முற்றங்களை அமைக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அலலொகேஷன் ஆக்ஸ் அடால்ட்ஸ் ஹேண்டிகேப்ஸ் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை அலலொகேஷன் ஆக்ஸ் அடால்ட்ஸ் ஹேண்டிகேப்ஸ் ஆ இன்று முதல் அதிகரிக்கிறது. ஆயிரத்து பதினாறு யூரோ ஐந்து சென்டில் இருந்து ஆயிரத்து முப்பத்தி மூன்று யூரோ முப்பத்திரண்டு சென்ட் யூரோக்களாக இந்த தொகை அதிகரிக்கப்படுகிறது. இது ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் சதவீதம் அதிகரிப்பாகும்.